Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு மிச்சமான சாதத்தில் ஒரு டேஸ்டியான வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. அதே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச சாதத்து கூட ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்த வேண்டாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம். இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பாதி பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட தேவையான அளவு சால்ட்டு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் நான் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்து கலந்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போடாமல் நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். அரிசி மாவு ரொம்பலாம் சேர்த்த வேண்டியதில்லை. உங்கள் கைக்கு ஒட்டாத அளவுக்கு வடை மாவு பதத்துக்கு வர்ற மாதிரி சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ஒரு சின்ன கடாயில் எண்ணெய் நல்லா காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் கை நனைச்சிட்டு மாவு எடுக்கும்போது கையில் நல்லா ஒட்டாமல் வரும். உளுந்து வடை செய்வோம் இல்லையா, அதே மாதிரி நல்லா கையில் தட்டிக்கோங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். உளுந்து வடையை விடவே நல்லா மொறுமொறுன்னு வரும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஒவ்வொரு வடைக்கும் தண்ணியை கையில் நல்லா நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவு எடுத்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு சைடும் வேகிற அளவுக்கு திருப்பி விட்டு எடுத்துக்கணும். இப்போ பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். இது மிச்சமான சாதத்தில் செஞ்சதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா மாவையும் வடையாக சுட்டு எடுத்துக்கலாம். இனி மதியம் சாதம் மீதி ஆயிடுச்சுன்னா கவலையே வேண்டாம். இந்த மாதிரி டேஸ்டியான வடை செஞ்சு அசத்திடலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வரும். Thank you friends.